ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கடலூர் மஞ்சக்குப்பம் பகுதியில் உள்ள மளிகை கடைக்கு டிப்டாப்பாக ஒரு ஆசாமி வந்துள்ளார். அங்கு பணியில் இருந்த பெண்ணிடம் முப்பது பாக்கெட் முந்திரி, முப்பது பாக்கெட் பாதாம் வேண்டும் என கேட்டுள்ளார். பெரிய ஆர்டராக இருப்பதால் கடையில் இப்போது ஸ்டாக் இல்லை என கூறிய அவர் குடோன் சென்று எடுத்து வருவதாக கூறியுள்ளார். ஓகே, பரவாயில்லை, நீங்கள் எடுத்து வரும் வரையில் இங்கே வெயிட் பண்றேன் என்றாராம் அந்த ஆசாமி. அவரது பேச்சை நம்பிய பெண் முந்திரி பாதாம் பாக்கெட் எடுக்க குடோனுக்கு சென்றுள்ளார். திரும்பி வந்து பார்த்தபோது ஆர்டர் சொன்ன ஆசாமியும் இல்லை, கல்லாப்பெட்டியில் பணமும் இல்லை. அதிர்ச்சி அடைந்த பெண் கடை உரிமையாளரிடம் கூறியுள்ளார். CCTV காட்சிகளை ஆய்வு செய்தபோது எல்லாம் அந்த ஆசாமியின் செயல் என தெரிய வந்தது. பணிப்பெண் வெளியில் சென்ற நேரம் பார்த்து கல்லாவில் உள்ள பணத்தை அப்படியே தூக்கி செல்லும் காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதுகுறித்து கடலூர் போலீசில் புகார் கொடுக்கப்பட்டது. CCTV யில் முகம் தெளிவாக இருப்பதால் விரைவில் குற்றவாளியை பிடித்து விடுவோம் என போலீசார் கூறினர்.